வணக்கம். Thanjai பெரிய கோவிலில் சிறப்பாக கொண்டாடப்பட்டு வரும் ஆஷாட நவராத்திரி திருவிழாவை பற்றி தாங்க இந்த காணொளியில் நாம் காணப்போகின்றோம். இப்பண்டிகையில் Varahi Amman சன்னதியில் அருள்பாலிக்கும் வாராகி அம்மனுக்கு ஒவ்வொரு நாளும் சிறப்பு அபிஷேகம் மற்றும் அலங்காரங்களும் நடைபெறுகிறது.
துன்பமில்லாத நிலையே சக்தி, அன்பு கனிந்த கனிவே சக்தி.
பல கோவில்களில் சப்தமாதர்கள் என்று சொல்லப்படும் பிராமி, மகேஸ்வரி, கௌமாரி, வைஷ்ணவி, இந்திராணி, சாமுண்டீஸ்வரி மற்றும் வாராகி என்று அம்பிகையின் அம்சமாக கருதப்படும் 7 கிராமிய தெய்வங்களின் சிலாரூபங்களை நாம் காண முடியும். அரக்க சக்திகளை அழிக்கும் பொருட்டு அம்பிகையினால் உருவாக்கப்பட்ட இந்த 7 சப்த மாதர்களில் Varahi Amman அம்பிகையின் படைத்தளபதியாக அறியப்படுகின்றாள். தீய சக்திகளை அழிப்பதற்காக அம்பிகையினால் உருவாக்கப்பட்ட இந்த சப்தமாதர்களை வணங்கினால் தீமைகள் அழிந்து வாழ்வில் பல நன்மைகள் நடக்கும் என்பது நம்பிக்கை.